வணக்கம், வாழ்க வளமுடன். விரதங்கிற தலைப்பில் நம்ம தொடர்ந்து சில பதிவுகள். அதில் கேது பகவான் அருளை பெறுவதற்கான விரதம். ஜாதகத்தில் கேது பகவான் நீச்சமடைந்திருந்தாலும் பகைவீடு பெற்றிருந்தாலும் கேது திசை நடப்பதாக இருந்தாலும் கேது பகவான் விரதம் இருப்பது சிறப்பு. கேது பகவான் விரதம் செவ்வாய் தோறும் இருக்கலாம். வைடூரிய கல்லை ஆபரணமாக அணிந்து கொண்டு செவ்வாய் தோறும் கேது பகவான் விரதம் இருப்பவர்களுக்கு மோட்சமும் ஞானமும் புகழும் எளிதில் கிடைக்கும். எதில் ஈடுபட்டாலும் வித்தவுட் எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் வெற்றிகள் கிடைப்பது எளிதாகும். கேது கிரகத்திற்கு அதிபதி இந்திரன் என்றாலும் விநாயக மூர்த்தியே வழிபட வேண்டும். அதிகாலை குளித்து முறைப்படி செவ்வல்லி மலர் மாலைகளை விநாயகருக்கு அணிவித்து கொள்ளு கலந்த கொழுக்கட்டை, மோதகம் மற்றும் பூசை பொருள்களுடன் விநாயகர் அகவல் பாடி வணங்க வேண்டும். நவகிரக சன்னதிகளுக்கு சென்று கேது பகவானுக்கு செவ்வல்லி மலர் மாலை சாத்தி வலம் வந்து வணங்க வேண்டும். வெள்ளையும் செந்நிற துணிகளையும் தானமாக தருவது நல்ல பலன்களை கொடுக்கும். அதனால் கேது பகவான் அருளாசி பெறுவதற்கு இந்த விரதத்தை கடைபிடிப்பது நலம். வாழ்க வளமுடன்.